அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது இன்று 27/12/2024 அன்று அதிராம்பட்டினம் காதிர் மெஹதீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மிக பெரும் கண் மருத்துவ முகாம் நடந்தது. கோவை சங்கரா கண் மருத்துவமனை, யூனிவர்சல் இன்ஃபெக்ஷன் கம்பெனி மற்றும் ஹானஸ்ட் லயன்ஸ் கிளப் ஆகியோர் இணைந்து நடத்திய மிக பெரும் கண் மருத்துவ முகாம். இறுதி வரை பாருங்கள்.
அதிராம்பட்டினம் பன்னாட்டு ஹானஸ்ட் லயன்ஸ் கிளப் சார்பாக நம்ம ஸ்கூலில் காதர் மொய்தீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சங்கரா கண் மருத்துவமனையிலேருந்து மாபெரும் மருத்துவ முகாம் போட்டிருக்காங்க. இது சார்பாக எங்கள் ஸ்கூல்லேருந்து நாங்கள் 9 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். இந்த மருத்துவ முகாமில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது.
தம்பி, நீங்கள் வந்து இப்போ எந்த ஸ்கூல்லேருந்து நீங்கள் வர்றீங்க? அந்த ஸ்கூல் வந்து எங்கே இருக்குது? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சேவைகள் வந்து செஞ்சுருக்கிட்டு இருக்கீங்களா? அதை பற்றி சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 சேவை செஞ்சுருக்கோம். இது வந்து காதர் மொய்தீன் அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை வட்டம் அதிராம்பட்டினத்தில் Kader Moideen boys higher secondary school.
நீங்கள் எந்த ஸ்கூல்லேருந்து வர்றீங்க?
நான் இந்த ஸ்கூலில் தான். காதர் மொய்தீன் ஸ்கூலில்.
இந்த ஸ்கூல் தான். காதர் ஸ்கூல்லையே வந்து இந்த இதுக்காக ஒரு பிரிவு ஏற்படுத்தி அந்த
ஆமாம். ஆமாம், எங்கள் தலைமை ஆசிரியர் சார்பாக எங்கள் ஸ்கூல்லேருந்து நாங்கள் 9 பேர் செலக்ட் ஆகியிருக்கோம் இந்த மருத்துவ முகாமுக்காண்டி.
சார் ரைட்டு. இதே மாதிரி பல சோசியல் இதுகளில் வந்து பண்ணியிருக்கிறீங்க.
பண்ணியிருக்கோம்.
ஓகே
NSS கேம்ப்லேருந்து நிறையா பண்ணியிருக்கோம் நாங்கள்.
சார், ரைட், சந்தோஷம். உங்கள் பேர்கள் தம்பி சொல்லுங்கள்.
என் பேர் துர்கேஷ்.
ராகுல், சந்தோஷ், சரண், முகமது இமாத், நவீன், கார்த்திக் ராஜா, ஏ வாசுதேவன், ஹரி.
சரி, ஓகே. நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
Adirampattinam Honest Lions Club, Universal Infection Co Limited, Kovai Sankara கண் மருத்துவமனை முகாம் நடத்துவதற்காக நாங்கள் ஒரு மாதத்திற்கு முன்பே திட்டமிட்டது. அதன் அடிப்படையில் வந்து நமது ஊர் ஸ்கூலில் செய்யணுங்கிறத நாங்கள் ஒரு ஆசைப்பட்டோம். அதன் தலைமை ஆசிரியரை தொடர்பு கொள்ளும் போது அவர் இன்மகிழ்வோடு வந்து நம்ம ஸ்கூலில் வந்து நடத்திக்கிறலாம், மக்களுடைய சேவைகளுக்காக தான் இந்த ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த மாணவர்கள் எங்களுக்கு சப்போர்ட் வேணுங்கும் போது NCC மாணவர்கள் 9 பேரை தலைமை ஆசிரியர் எங்களுக்காக ஒப்படைச்சாங்க. அதன் அடிப்படையில் வந்து இப்போ மருத்துவ முகாம் நல்ல சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. இன்னும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிறதுக்கு இருக்காங்க.
தற்பொழுது இந்த முகாமுடைய ஆலோசனைகள் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சிறப்பாக செயல்படுத்தி எங்களுக்காக வந்து இந்த யூடியூபர் செய்யக்கூடிய சேவைகள் கடந்த முகாமாக இருக்கட்டும், இந்த முகாமாக இருக்கட்டும், தானாகவே முன் வந்து அதிராம்பட்டினம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிற எண்ணத்தில் வந்து செயல்படுத்துகிறாப்புல அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
சரி, இப்போ வந்து இந்த சங்கரா கண் மருத்துவமனை எந்த ஊர்ல இருந்து வந்திருக்குது?
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கு.
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. இப்ப இதுல வந்து சில சில பேருக்கு வந்து சிகிச்சை அளிக்க முடியாது இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி?
இங்கேருந்து கோவை சங்கரா கண் மருத்துவ மூலியமா இங்கேருந்து போகிற வரையிலேருந்து மருத்துவ செலவு, தங்குமிடம், எங்கேருந்து அழைச்சிக்கிட்டு போகிறாங்களோ அங்கேருந்து திரும்ப கொண்டு வந்து அவங்களுடைய பஸ்லேயே கூட்டி போயிட்டு அவங்களுடைய பஸ்லேயே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதற்கான முற்றிலும் அவங்களே அது செலவுகளை ஏற்றுக்கிறாங்க.
எல்லாமே இலவசம், முற்றிலும் இலவசமாக இந்த பொது மக்களுடைய சேவையை கருதி அவங்க வந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
எல்லாமே முற்றிலும் இலவசம்.
இதுல வந்து பயன்படுபவர்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஹாஜா, அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்க ஏதாச்சும் கொஞ்சம் சொல்லுங்க. சொல்லுங்க சும்மா ஒரு நிமிஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த கண் சிகிச்சை முகாமுக்கு ஹானஸ்ட் லயன்ஸ் கிளப் மற்றும் கோவை சங்கரா மருத்துவமனை சார்பாக நடத்துகிறாங்க. இங்கே இந்த சேவையை வந்து நாம் வந்து பாராட்டுறோம். தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது பொதுமக்களுடைய ஆதரவும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் இருக்கும். அதே நேரத்தில் பொதுமக்கள் பயனடையக்கூடிய, முழுமையாக பயனடையக்கூடிய இந்த முகாமை நாம் வரவேற்கிறோம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஆள் இல்லைங்க, எல்லாம் ஒரே கூரையில் வந்துட்டு போகுது. ஆள் இல்லை, என்ன பண்ணுறது? அப்படி போங்க, அப்படி போங்க, இப்படி போங்க.
சொல்லுங்க சார், ஸ்டார்ட் பண்ணுங்க.
கோவை சங்கரா கண் மருத்துவமனை அதிராம்பட்டினத்தினுடைய ஹானஸ்ட் லயன்ஸ் சங்கம் இணைந்து அதிராம்பட்டினத்தில் இன்று முகாம் நடத்துகின்றோம். இலவச கண் சிகிச்சை முகாம் மிகவும் சிறப்பாக நம்மளுடைய மாவட்டங்களில் நடத்திக்கிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் சங்கரா கண் மருத்துவமனை 1984ஆம் ஆண்டு சிறிய அளவில் கோயம்புத்தூரில் துவக்கப்பட்டது.
இன்றைய நிலையில் பார்த்தோம்னாக்கா 14 ஸ்டேட்டில் நம்மளுடைய சங்கரா கண் மருத்துவமனை இயங்கிட்டு இருக்கு. கடைசியாக இப்போ வாரணாசியில் ஓப்பன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் கோயம்புத்தூர், கிருஷ்ணன் கோயில் ஆகிய ஏரியாவில் நம்மளோட ஆஸ்பத்திரி இயங்கிட்டு இருக்கு. மெயினாக நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, அவுட்ரீச் ப்ரோக்ராம், கண் ஒளி திட்டத்தை பற்றி கிராமந்தோறும் இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்திட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற கிளப்போட, இப்போ அதிராம்பட்டினத்தில் எப்படி நம்ம ஹானஸ்ட் லயன்ஸ் கிளப்போட ஜாயின் பண்ணுறோமோ அதை போல் திருவாரூர் மாவட்டத்துலேயும் சரி, தஞ்சாவூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த முத்துப்பேட்டை ரோட்டரி சங்கம், அதேமாரி மன்னார்குடி ரோட்டரி சங்கம், இங்கெல்லாமும் நம்ம இந்த கேம்ப் பண்ணிகிட்டு இருக்கோம். அதோட இங்கே அதிராம்பட்டினத்தில் மிகப்பெரிய அளவில் முகாம் நடத்துறதுக்காக ஹானஸ்ட் லயன்ஸ் கிளப் கேட்டிருந்தாங்க. அந்த ஏற்பாடுல இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. எங்களோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, ஏழை பாமரப்பட்ட மக்களுக்கு இலவசமாக கண் ஒளி கொடுக்கணுங்கிறது தான். இந்த கண்ணொளி திட்டத்தின் மூலமாக கண் தேர்வு செய்ய, கண் முகாமுக்கு வர்ற பேஷண்ட்டை தேர்வு செஞ்சு அவங்கள அழைச்சிட்டு போய் தங்குற இடம் கொடுத்து பஸ் ஃபேரு அழைச்சிட்டு போய் சாப்பாடு போட்டு கண்ணை ஐஓ லென்ஸ் வச்சு அப்புறம் திருப்பி கொண்டாந்து விடுறோம். இதுக்கு எங்களுக்கு அங்கே இங்கே ஃபுல் சப்போர்ட்டாக அதிராம்பட்டினத்தை பொறுத்த மட்டும் இந்த ஹானஸ்ட் லயன்ஸ் சங்கம் வந்து நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் அந்த முகாம் நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த அளவில் மிக அளவு பெரிய அளவில் பயனாளிகள் கலந்துக்குவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இந்த முகாம் நோக்கமே நம்மளுக்கு வந்து ஏழை மக்களுக்கு செய்யணும்னு தான். இதை நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா, கேட்ராக்ட் மட்டும் பார்க்காம அவங்களுக்கு கண்ணில் கருவிழி மாற்று ஆப்ரேஷன் பண்ணுறோம். சின்ன குழந்தைங்களுக்கு கண்ணில் குறைபாடு இருந்தாலும் அவங்களும் தேர்வு செஞ்சு அவங்களுக்கும் இலவசமாக இந்த ஆப்ரேஷன் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, நன்றி டாக்டர். நீங்கள் எதுவும் சொல்கிறீங்களா?
சொல்லுங்கள் சார்.
சரி, கம்ப்ளீட். ஓகே, நன்றி.
நன்றி சார்.
ஸ்டார்ட். ஓகே. என்னுடைய மருத்துவர் ஷேக் ஷஃபியுத்தீன், எலும்பு முறிவு மருத்துவமனை. நான் இங்கே அதிராம்பட்டினத்தில் கடந்த ஒரு 7 வருடமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம ஹானஸ்ட் லயன்ஸ் சங்கத்தில் நான் இணைஞ்சு இப்போது ஒரு வருடம் ஆகுது. நம்மளுடைய மாதந்தோறும் முகாம்கள் வரிசையாக கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். நம்ம முதல் முறையாக நம்ம ஹானஸ்ட் லயன்ஸ் கிளப் ஆரம்பித்ததுலேருந்து இப்போது இலவச கண் சிகிச்சை முகாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் நம்மளுடைய கோவை சங்கரா மருத்துவமனை, பிரசித்தி பெற்ற மருத்துவமனை மூலமாக இப்போது முதல் முகாம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த முகாம் சிறப்பு என்னென்னா, வெறும் சிகிச்சை என்றால் அறுவை சிகிச்சை முற்றிலும் இலவசமாக இங்கிருந்து நம்மளே டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாமே இலவசமாக பண்ணிட்டு இருக்கோம். இதான் அந்த முகாமோட ஒரு பெரிய சிறப்பான விஷயம். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய முகாமுக்கு நம்ம மருத்துவர்கள் கோவை மருத்துவமனையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறோம். மற்றபடி இப்போ மருத்துவர்கள் சில வரிகள் சொல்லுவாங்க. Just introduce yourself, my name.
My name is Dr. Pranoti. I'm resident in Shankara Eye Hospital. Today here we are arranging a mega camp for patients who need help.
And thank you so much, Lions Club, for arranging this camp.
Thank you.
Thank you.
Introduce you from this. Thanks.
I am Dr. Pooja. I am working in Sankara Eye Hospital as a resident. Thank you.
Okay.
Thank you.
இவங்க சீஃப்.
அப்படின்னு சும்மா நில்லுங்கம்மா. எல்லாம் எப்படி எங்கேருந்து? கோயம்புத்தூர்லேருந்து வந்துருக்கீங்களா? எல்லாம் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவங்க தான். ஆ, அரவிந்த், சாரி, அரவிந்த் அல்ல, இது Sankara. Sorry sorry, Sankara Coimbatore. Very good.
இது மருந்து அப்படி செக்ஷன்.
லாஸ்ட்ல டீ கொடுங்க.
இவங்க ஃபர்ஸ்ட், செகண்ட், அப்படி அப்படி பாருங்க. கடைசி என்னைய நிக்க கூடாதுங்கிறது போட்டேன். அங்க உட்கார்ந்து.
எல்லாம் ஃபோட்டோ எடுத்துறீங்க.
இவர் எத்தனை மணிக்கு வந்தாரு? தண்டபாணி முடிச்சிட்டியாமா?
கண் சிகிச்சைக்காக கோயம்புத்தூர் செல்வதற்காக. தலைவரா, தலைவரா, இது எத்தனை பேர் போகிறாங்க மொத்தம்?
மொத்தம் 198 பேர் தேர்வாயிருக்காங்க.
சரி.
அதில் 48 பேர் இப்போதைக்கு போகிறாங்க.
சரி.
அதில் வந்து 14 பேர், 11 பேர் அடுத்த வாரம் வரும்.
கிட்டவா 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 கிட்டவா. இவர் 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 மட்டும் கவர் பண்ணு. பேசுறது மட்டும் கவர்.
அதிராம்பட்டினம் அன்பா சங்கம் சார்பாக, அதிராம்பட்டினம் ஹானஸ் லயன்ஸ் கிளப் சார்பாக, கோவை சங்கரா கண் மருத்துவமனை, யூனிவர்சல் இன்ஃபெக்ஷன் கோ லிமிடெட் சார்பாக நம்ம கண் சிகிச்சை முகாம் நடத்திருக்கிறோம். இந்த கண் சிகிச்சை முகாமுக்கு இந்த அப்துல் மஜீது மஹூம் என்பவர் தான் இதற்கான செலவுகளை ஃபுல்லாக ஏற்றுக்கிட்டாங்க.
நீ வீடியோ எடுறா. சார்ஜ் இல்லைடா. சார்ஜ் இல்லடா.
அவர்களுக்காக அவருடைய உடல் ஆரோக்கியத்துக்காகவும் பொருளாதாரத்துக்கும் நீங்கள் எல்லாரும் இறைவன்ட்ட வந்து அவருக்காக துவா செய்யுங்க.
ஒன்று தான் இருக்கு. எடு, பரவாயில்ல.
புரியுதா? வருஷம் வருஷம் அவர் தான் அந்த கண் சிகிச்சை முகாமுக்காக திருச்சியில் இருக்கக்கூடியவர். இருந்தாலும் நம்ம ஊர் மக்களுக்கு பயனடைங்கிறதுக்காக அவர் வந்து இந்த மாதிரி கண் சிகிச்சை முகாம் இது மாதிரி செய்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட குடும்பத்தார்களுக்கு எல்லாரும் துவா செய்யுங்க. நாங்களும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் நீங்கள் எல்லாம் சிகிச்சை பெற்று நல்லா வரணும்ட்டு நாங்கள் இறைவன் துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லபடியாக வரணும். நல்லபடியாக போயிட்டு வாங்க.
ஏறுற வீடியோ எடுக்கிறாங்க.
அப்படியே வீடியோ கூட மாட்டுங்க.
என்ன, ஒரு பாயிண்ட் தான் இருக்கு, ஒரு பாயிண்ட் தான் இருக்கு, ஒரு பாயிண்ட் தான் இருக்கு.
இந்த காணொளி மூலியமாக அதிராம்பட்டினம் காதிர் மொஹிதீன் மேல்நிலைப் பள்ளி நிர்வாகத்திற்கு ஒரு வேண்டுகோள் இந்த Creativity யூடியூப் சேனல் வழியாக வைக்கின்றேன். நீங்கள் இந்த கண் மருத்துவ முகாமிற்கு இடம் கொடுத்தமைக்கு மிகவும் நன்றி. ஆனாலும் இந்த பில்டிங்கை வந்து பார்க்கும்போதுதான் பாழடைந்த கட்டிடமாக காட்சியளிக்கும் இந்த பள்ளிக்கூடம் அதிராம்பட்டினம் நகராட்சியை நோக்கி நகர்ந்து விட்ட நிலையிலும் இப்படி ஒரு பாழடைந்த கட்டிடத்தை செப்பிடாமல் வைத்திருக்கின்றீர்கள். எத்தனையோ மாணவர்கள் படிக்கின்றனர். அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் இப்படிப்பட்ட ஒரு கல்லூரி இப்படிப்பட்ட ஒரு ஹைஸ்கூல் அதிராம்பட்டினத்தில் இருப்பதே மிகவும் வருத்தமளிக்கின்றது. ஆனபடியால் உடனடியாக இதில் கவனம் செலுத்தி இந்த நிர்வாகத்தினர் ரெனிவேஷன் பண்ணி இந்த பள்ளிக்கூடத்தை மேம்படுத்துமாறு மிக தாழ்மையுடன் அதிராம்பட்டினம் மக்கள் சார்பாகவும் Creativity யூடியூப் சேனல் வழியாகவும் இந்த வேண்டுகோளை காதர் மைதீன் கல்லூரி அண்ட் ஹைஸ்கூல் நிர்வாகத்திற்கு வைக்கின்றேன்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.